புதுச்சேரி அரியாங்குப்பம் அருகே சாராயக்கடை வைப்பதற்கு கட்டப்பட்ட கட்டமைப்புகளை உடைத்து பொதுமக்கள் எதிர்ப்பு. புதுச்சேரி அரியாங்குப்பம் மணவெளி குடியிருப்பு பகுதியில் சாராயக்கடை வைப்பதற்காக கட்டுமான பணி நடைபெற்று வந்தது. இதை கேள்விப்பட்ட அப்பகுதி பெண், ஆண் உள்ளிட்ட பொதுமக்கள் கூட்டமாக சென்று சாராயக்கடை வைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கட்டுமான பணிக்கான பொருட்களை சூறையாடினர். உடனடியாக அரியாங்குப்பம் காவல் நிலைய காவலர்கள் விரைந்து வந்து பொதுமக்களை சமாதானப்படுத்த முயற்சித்தனர். மேலும் கலால் துறை ஆணையர் ராஜேஷ் கண்ணா அவர்களுக்கு தகவல் கொடுத்தனர். உடனடியாக கலால் துறையான ஆணையர் அப்பகுதிக்கு விரைந்து வந்து பொதுமக்களிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினார். மேலும் சாராயக்கடை உரிமையாளரிடம் பேசி இதற்கான தீர்வை எடுப்பதாகவும் தெரிவித்ததை தொடர்ந்து பொதுமக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.